சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. திருவண்ணாமலை. சிவகதியை உறுதியாக பெறுவதற்கு ஓத வேண்டிய பதிகம். பாடல் 5. உருவில் திகழும் உமையாள் பங்கர் இமையோர் பெருமானார் செருவில் ஒரு கால் வளைய ஊன்றி சென்னி எழுவித்தார் பருவில் குறவர் புனத்தில் குவித்த பருமாமணி முத்தம் அருவி திரளோடு இழியும் சாரல் அண்ணாமலையாரே. பாடலின் பொருள்: பெரிய வில்லை ஏந்திய குறவர்கள் விளை நில வரப்புகளில் குவித்து வைத்திருந்த பெரிய முத்துக்களும் மணிகளும் அருவி திரள்களின் வழியே நிலத்தில் வந்து இழியும் திருவண்ணாமலை இறைவர். உருவத்தால் அழகிய உமையவளை ஒரு பாகமாக கொண்டவர். இமையவர்களுக்கு தலைவர். பெரிய போர் வில்லை ஒரு காலால் ஊன்றிக் கொண்டு வளைத்து கணை எய்து முப்புறங்களும் செந்தீயால் அழிந்து விழுமாறு செய்தவர். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.